ஆலயத்தின் இருபத்தி ஆறாவது திருவிழாவை நாம் இந்த திருக்கொடியேற்றி துவங்கவிருக்கிறோம். இந்த புனித நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருட்தந்தை ஜோசப் அமல்ராஜ் அவர்களை நாம் வரவேற்று இப்பொழுது அருட்தந்தை அவர்கள் ஜெபம் சொல்லி கொடியை மந்திரித்து கொடியை ஏற்றி வைப்பார்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உமக்கள் தங்களுடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையினுடைய திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த திருக்கொடியினை தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் புனிதப்படுத்தி அருளும். இதோ இந்த கொடியானது உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. சிறப்பாக இந்த நவநாட்களிலே இந்த கொடியினை காண்போர் அனைவரும் உம் அன்னையினுடைய அருள் ஆசிரை நிரம்ப பெற்று அவர்களுடைய பாதுகாவலிலே என்றும் அவர்கள் வாழ அருள் புரிவீராக. இவர்களுக்கு நீரே தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து குடும்பங்களுக்கு அமைதியும் செய்கின்ற பணிகளிலே வெற்றியும் மன நிறைவையும் தந்து தீமைகள் ஆபத்திலிருந்து பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த திருக்கொடியினையும் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.
ஆமென்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்கொடியை மந்திரிக்கிற நேரத்தில் நம்முடைய உள்ளங்களை ஒருமுகப்படுத்தி நம்முடைய அன்னையின் திருப்பாதத்தில் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பகுதியையும் ஒப்புக் கொடுப்போம். அன்னை இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த எல்லா விதமான அருள் வரங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி செலுத்துவோம். இனி வருகிற நாட்களில நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பங்கையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற வருக, உமது ஆட்சி வருக, உமது திரு
போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, பாத்திமா அன்னையே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, பாத்திமா அன்னையே வாழ்க,
பாத்திமா அன்னையே வாழ்க.
பாத்திமா அன்னையே வாழ்க.
எங்கள் பாதுகாவலி.
வாழ்க,
பாதுகாவலியே வாழ்க.
மரியே வாழ்க, பாத்திமா அன்னையே வாழ்க,
மரியே வாழ்க. பாத்திமா அன்னையே வாழ்க.
பாத்திமா அன்னையே வாழ்க,
பாத்திமா அன்னையே வாழ்க.
எங்கள் பாதுகாவலியே வாழ்க,
எங்கள் பாதுகாவலியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, பாத்திமா அன்னையே வாழ்க, பாத்திமா அன்னையே வாழ்க, எங்கள் பாதுகாவலியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, பாத்திமா அன்னையே வாழ்க, எங்கள் பாதுகாவலியே வாழ்க, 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 வாழ்க மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. பாத்திமா அன்னையே வாழ்க. பாத்திமா அன்னையே வாழ்க. எங்கள் பாதுகாவலியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. பாத்திமா அன்னையே வாழ்க. எங்கள் பாதுகாவலியே வாழ்க.